உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல அவர் இருந்த மூன்றாம் இடத்துல இப்ப இருப்பதால் நல்ல தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி எல்லாமே நடத்தி கொடுப்பார். முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீர்கள். ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதுபடி செயல்பட்டு வெற்றியும் பெறுவீர்கள். இதெல்லாமே நடக்கும். உற்றார் உறவினர்கள் மூலியமா நல்ல உதவிகரமான போக்கு தென்படும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். சற்றே கவனமும் வேண்டும். அது இல்லாமல் உங்களுக்கு நினைத்த விஷயங்களை நடத்தி கொடுப்பார். அது நல்ல விஷயங்களாக இருக்கும் பட்சத்திலே. அதற்கப்புறம் பார்த்திருக்கிறானால் ஐந்தாம் இடத்து பலன் பார்க்கும்பொழுது நல்ல ஒரு மக்கள் மத்தியிலே செல்வாக்கை ஏற்படுத்தி கொடுப்பார். புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். புத்திர வழியிலே நல்ல பலன்களை கொடுப்பார். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலியமாக நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்நிய இனத்தவர்கள், அந்நிய தேசங்கள் மூலியமாக நல் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாமே நடக்கும். சனி வக்ரநிவர்த்தியில் கண்டிப்பாக நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையான நல்ல ஒரு விஷயமா தான் நடக்க போகுது. இதெல்லாமே நடத்தி கொடுப்பார். அடுத்ததாக உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய விஷயங்களிலே உங்களை வெற்றி பெற வைப்பார். பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும். திடீரென்று எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். அதன் மூலியமா நல்ல விஷயம் நடக்கும். உங்கள் கனவு மெய்ப்படும்.